வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். நெவில் கோடார்ட் அவரு சொன்ன இமேஜினேஷன் கிரியேட்ஸ் ரியாலிட்டி, அதாவது கற்பனையே யதார்த்தத்தை உருவாக்குதுங்கிற அந்த கான்செப்ட் பத்தி தான். நிறைய பேர் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை இதை கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க. நம்ம கற்பனைக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இல்லாம நாம விரும்புறத உருவாக்க கற்பனையை எப்படி ஒரு கருவியா யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். சில விஷயங்கள் கொஞ்சம் ம் புதுசா இருக்கலாம், ஏன் கொஞ்சம் சவாலா கூட இருக்கலாம். ஆனா சிம்பிளா பிராக்டிக்கலா அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இதோட முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்மளோட அந்த அற்புதமான மனித கற்பனை சக்தி இருக்கே, அதுதான் நமக்குள்ள இருக்கிற கடவுளோட உண்மையான படைப்பு சக்தியா. பைபிள சொல்ற மாதிரி இதுதான் நம்மள எல்லா கஷ்டத்துல இருந்தும் காப்பாத்துற ஒரு பவர்ஃபுல் விஷயம்னு கோடார்ட் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஓகே, கற்பனை சக்தி சரிதான். ஆனா பொதுவா நம்ம கற்பனைனா சும்மா பகல் கனவு, நடக்காத ஆசை அப்படின்னு தானே நினைக்கிறோம். இதை எப்படி ஒரு நிஜமான படைப்பு சக்தியா மாத்துறது?
அது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வந்துட்டு வெறும் பகல் கனவு இல்ல. கோடார்ட் இதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் சொல்றாரு. இது சும்மா யோசிக்கிறத விட ரொம்ப ஆழமானது. முதல்ல நீங்க உடம்பு மனசு ரெண்டே நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும். சௌகரியமா உட்காந்தோ படுத்தோ இருக்கலாம், கண்ணு மூடிக்கிட்டு.
சரி, ரிலாக்ஸ் பண்ணிட்டு.
ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில நீங்க என்ன ஆகணும் இல்ல எதை அனுபவிக்கணும்னு ரொம்ப தெளிவா முடிவு பண்ணணும். சும்மா பொதுவா இல்லாம ஸ்பெசிஃபிக்கா இருக்கணும்.
ம் ஸ்பெசிஃபிக்கா.
மூணாவது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஆசைப்பட்ட விஷயம் அது ஏற்கனவே நடந்து முடிஞ்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஃபைனல் ஸ்டேஜ், அந்த இறுதி நிலைய உங்க கற்பனையில கொண்டு வரணும். அதாவது அது எப்படி நடக்கும், எந்த வழியில வரும்னாலும் யோசிக்க கூடாது. ரிசல்ட் மட்டும்தான்.
இறுதி நிலை. கொஞ்சம் புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். இப்ப எனக்கு ப்ரொமோஷன் வேணும்னா.
கரெக்ட், நல்ல உதாரணம். ப்ரொமோஷன் வேணும்னா அது கிடைச்சதும் என்ன நடக்கும்? உங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி வாழ்த்துவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
மேனேஜர் பாராட்டுவாரு, ஒருவேளை பெரிய கேபின்க்கு மாறுவீங்க. அந்த சம்பள உயர்வை பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல பாப்பீங்க. இதெல்லாம் தான் இறுதி விளைவுகள்.
ஓஹோ.
நீங்க கற்பனை பண்ண வேண்டியது உங்க நண்பர் உங்களை வாழ்த்தி கை குலுக்கிறத, அந்த பாராட்டை நீங்க கேட்கறத, அந்த புது ரூம்ல நீங்க உட்கார்ந்துருக்கிறத.
சரி.
இத சும்மா ஒரு படமா பார்த்தா பத்தாது. நீங்க அந்த சீனுக்குள்ள இருக்கிறதா ஃபீல் பண்ணணும். அந்த கை குலுக்கலோட அழுத்தம், அவங்க சொல்ற வார்த்தைங்க, உங்க மனசுல வர சந்தோஷம், இதெல்லாம் நிஜமா நடக்கிற மாதிரி உணரணும். அப்ப நடக்கும் அப்படிங்கறத இப்ப நடக்குதுன்னு, அங்க நடக்குதுன்னு, இங்க நடக்குதுன்னு உங்க உணர்வுல மாத்தணும்.
ஓ, அப்ப வெறும் மனசுல பாக்குறது வேற, இத ஃபீல் பண்றது வேறன்னு சொல்றீங்க. அந்த உணர்ச்சிக்கு அவ்ளோ பவரா?
The feeling is the secret, அதாவது உணர்வே ரகசியம்னு கோடார்டு சொன்னது இதுதானா?
ஆமா, நீங்க சரியா புடிச்சிட்டீங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட். நீங்க கற்பனையில பாக்குறது ஒரு படம்னா அந்த படத்துக்கு உயிர் கொடுக்கிற சக்தி தான் அந்த ஃபீலிங். நீங்க ஆசைப்பட்டது கிடைச்சிடுச்சுங்கிற அந்த உணர்வு தான் உங்க ஆழ்மனசுல, சப்கான்ஷியஸ் மைண்ட்ல அந்த உண்மையை பதிய வைக்குது. நீங்க வெறும் ஆடியன்ஸா இல்லாம அந்த நிகழ்வோட ஹீரோவா, அந்த ஃபீலிங்கை அனுபவிக்கிற ஆளா மாறணும். இப்போ ஒரு புது கார் வேணும்னா அதை பார்க்கறதோட நிறுத்தாம ஸ்டீரிங்கை பிடிக்கிறத, அந்த புது லெதர் சீட்டோட வாசனை, ஓட்டும் போது வர சந்தோஷம், இதெல்லாம் ஃபீல் பண்ணணும். இந்த உணர்வு தான் படைப்போட சாவி.
சரி, இப்படி கற்பனை பண்ணி அந்த ஃபீலிங்க அடைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன? கண்ணை திறந்ததும் எல்லாம் மாறி இருக்குமா, இல்ல வேற ஏதாவது செய்யணுமா?
கண்ணை திறந்த உடனே மாறணும்னு எதிர்பார்க்க கூடாது. ஆனா நீங்க கற்பனையில செஞ்ச அந்த ஆக்ட் அது வந்துட்டு ஒரு விதை நட்ட மாதிரி. அந்த விதை முளைச்சு மரமாக கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? அது மாதிரி உங்க கற்பனை செயல் நிஜமாக கொஞ்சம் டைம் எடுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப முக்கியமா கற்பனை செஞ்சு முடிச்சப்புறம் அந்த விஷயம் நடந்துருச்சுங்கிற ஒரு நம்பிக்கையோட, அசம்ஷனோட உங்க டெய்லி லைஃப்க்கு திரும்பணும். நான் கற்பனை பண்ணிட்டேன், அது இப்போ என் வாழ்க்கையோட ஒரு பகுதி அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கணும். இதத்தான் பைபிள்ல விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறதுன்னு சொல்றதா கோடாட் விளக்குறாரு. நீங்க கேட்கறத ஏற்கனவே வாங்கிட்டோம் அப்படிங்கிற அனுமானத்துல வாழணும்.
அனுமானம், அசம்ஷன். இதுக்கும் கோடாட்டோட அந்த ஃபேமஸான ஐ ஆம், அதாவது நான் இருக்கிறேன் கான்செப்டுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. ஐஎம்ங்கிறது கடவுளோட பேருன்னு கோதாட் சொல்றாரு. பைபிள்ல மோசே கடவுள்கிட்ட கேட்டப்போ யார் என்ன அனுப்புனாங்கன்னு சொல்லட்டும்னு கேட்கும்போது கடவுள் இருக்கிறவராக இருக்கிறேன்னு அனுப்புனார்னு சொல்லுன்னு சொல்றாரு. இது வெறும் பேர் இல்ல, இதுதான் யதார்த்தத்தோட அடிப்படைன்னு கோதாட் சொல்றாரு.
ஹோ, அப்படியா?
நாம நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதை நம்புறோமோ அதுவாவே நாம ஆயிடுறோம். இது ஒரு பெரிய சக்தி, அதே சமயம் பொறுப்பும் கூட. நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் வசதியா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன்னு நீங்க உண்மையா நம்புனா அந்த நிலை உங்க வாழ்க்கையில வரும்.
ஆனா
ஆனா இங்க ஒரு எச்சரிக்கை. நான் நோயாளி, இல்ல என்னால முடியாதுன்னு நாம சொன்னா அதையும் அந்த ஐ ஆம் சக்தி நிறைவேத்திடும். அதனால தான் கடவுளோட பேரை வீணா யூஸ் பண்ணாதேங்கிற கட்டளைக்கு நம்மள பத்தி நாமளே தப்பான அனுமானம் பண்ணாதீங்கன்னு கோதாட் அர்த்தம் சொல்றார். நீங்க எப்படி இருக்க ஆசைப்படுறீங்களோ அப்படி ஏற்கனவே இருக்கிறத அஸ்யூம் பண்ணிக்கணும்.
ஆனா இது பிராக்டிக்கலா பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே. உதாரணத்துக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது நான் ஹெல்த்தியா இருக்கேன்னு எப்படி உண்மையா நம்புறது? இல்ல பண கஷ்டத்துல இருக்கும்போது நான் வசதியா இருக்கேன்னு எப்படி அஸ்யூம் பண்றது? நம்ம சென்சஸ் எல்லாம் வேற மாதிரி சொல்லுதே.
இதுதான் அடுத்த முக்கியமான பாயிண்ட். தோற்றங்களை புறக்கணித்தல், டிஸ்ரிகார்டிங் அப்பியரன்சஸ். உங்க இப்போதைய நிலைமை, உடம்பு சரியில்லாதது, பண கஷ்டம், இதெல்லாம் உங்க பாஸ்ட்ல நீங்க என்ன நினைச்சீங்க, என்ன அசியூம் பண்ணீங்கங்கிறதோட ரிசல்ட் தானே தவிர அதை மாத்த முடியாத உண்மை கிடையாது. அதெல்லாம் நிழல் மாதிரி.
நிழலா?
ஆமா, உங்க கண் காது சொல்றத, வலிய உணர்றது, பேங்க் பேலன்ஸ் பார்க்கறது இக்னோர் பண்ணிட்டு நீங்க விரும்புற அந்த யதார்த்தம் ஏற்கனவே உண்மைங்கிற அனுமானத்துல நீங்க ஸ்டெடியா நிக்கணும். பைபிள்ல சொல்ற மாதிரி, பெலவீனன் தன்னை பெலவான் என்று சொல்வானாக. உங்க இப்போதைய நிலைமைக்கு எதிரா நீங்க விரும்புற நிலைய மனசளவுல ஏத்துக்கணும். சந்தேகம் வந்துருச்சுன்னா, அதாவது ஆனால் என்றால் நினைச்சா, நீங்க போட்ட நல்ல விதைய அது அழிச்சிடும்.
ம் புரியுது.
நான் நல்லா ஃபீல் பண்றேன், ஆனா வலி போகலேனா அப்படி நினைக்கிறது உங்க அசம்ஷனையே கேள்வி கேட்கிற மாதிரி.
சரி சரி.
இன்னொன்னு, உங்க உள் உரையாடல்கள், இன்னர் கான்வர்சேஷன்ஸ். நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ள என்ன பேசிக்கிறீங்க? அது உங்க அசம்ஷனை சப்போர்ட் பண்ணுதா இல்ல எதிர்க்கிறதா? வேலை கிடைக்கிறது கஷ்டம்னு உள்ளுக்குள்ள சொன்னா, நீங்க வசதியானவருங்கிற அசம்ஷனுக்கு அது ஆப்போசிட்டா இருக்கும். உங்க உள் பேச்ச நீங்க விரும்புற லைஃப் நடந்துருச்சுங்கிற மாதிரி மாத்தி அமைக்கணும்.
இது ஒரு கண்டினியூவஸ் மென்டல் பிராக்டிஸ் மாதிரி தெரியுது. ஓகே, இப்ப கடந்த காலத்துல நடந்த சில விரும்பாத விஷயங்கள் நம்மள பாதிக்குமே, அதோட தாக்கத்துல இருந்து எப்படி வெளியே வர்றது?
அதுக்கு தான் கோடாட்டு ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக் சொல்றாரு, திருத்தி அமைத்தல், ரிவிஷன். இது பாஸ்ட மாத்துறத பத்தினது.
என்னது, பாஸ்டா மாத்துறதா? அது நடந்து முடிஞ்சிடுச்சே, எப்படி மாத்த முடியும்?
வெளி உலகத்துல நடந்ததை மாத்த முடியாது, அது உண்மைதான். ஆனா கோடாட்டோட பார்வையில பாஸ்ட்ல நடந்த விஷயங்களோட தாக்கம் நம்ம மனசுல தங்கிடுது. அது நம்ம ஃபியூச்சரையும் பாதிக்குது. ரிவிஷன்ங்கிறது என்னன்னா, நடந்த ஒரு நெகட்டிவ் நிகழ்வை உங்க கற்பனையில நீங்க எப்படி நடந்திருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படி மாத்தி அமைக்கிறது.
ஓ.
உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூல ரிஜெக்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நியூஸ் கேட்ட மொமெண்ட்டை ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. இப்ப உங்க இமேஜினேஷன்ல அந்த கான்வர்சேஷனை மாத்தி எழுதுங்க. இன்டர்வியூ பண்ணவரு உங்களை வாழ்த்துற மாதிரியும் வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்ற மாதிரியும் கற்பனை பண்ணுங்க. அந்த சந்தோஷத்தை, அந்த வெற்றியை ஃபீல் பண்ணுங்க. இத திரும்ப திரும்ப செய்யுங்க.
இது சும்மா நம்மள நாமே ஏமாத்திக்கிற மாதிரி இல்லையா? உண்மைய மறுக்கிற மாதிரி ஆகாதா?
இது மறுக்கிறது இல்ல, இது ரீகிரியேட் பண்றது. கோடாரத்தோட தியரி படி எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கற்பனையில் தான் தொடங்குது. ஒரு நெகட்டிவ் நிகழ்வு உங்க மனசுல ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்கை உருவாக்கி, அது ஃபியூச்சர்லயும் அதே மாதிரி விளைவுகளை கொண்டு வருது. ரிவிஷன் மூலமா அந்த நிகழ்வோட காரணத்தை உங்க மனப்பதிவை மாத்துறீங்க. அதனால அதோட ஃபியூச்சர் இம்பாக்ட் மாறுது. இது பாஸ்டோட பிடியிலிருந்து உங்களை ரிலீஸ் பண்ணி வேற ஒரு ஃபியூச்சர் உருவாக்க உதவுது. ஒவ்வொரு நாளும் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்ததை ரிவ்யூ பண்ணி பிடிக்காத எதையும் ரிவைஸ் பண்ணலாம்.
ஓஹோ, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
இது வந்துட்டு உணர்வு நிலைகள், ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்ங்கிற கான்செப்டோட கனெக்ட் ஆனது. ஏழ்மை, செல்வம், ஆரோக்கியம், நோய், இதெல்லாம் வேற வேற ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அவை எல்லாமே ஏற்கனவே இருக்கு. ரிவிஷன் மாதிரி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி நாம ஒரு பிடிக்காத ஸ்டேட்ல இருந்து பிடிச்ச ஸ்டேட்டுக்கு மாறுறோம்.
இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா? காடால் அவரோட புக்ல இதுக்கு ஏதாவது உதாரணம் கொடுத்திருக்காரா?
ஆமா ஆமா ஆ, நிறைய நிஜ வாழ்க்கை அனுபவங்களை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இந்த பிரின்சிபிள்ஸ் எப்படி பிராக்டிக்கலா வேலை செய்யுதுன்னு காட்டுது.
சொல்லுங்களேன், கேக்கலாம்.
ஒரு உதாரணம் சொல்றேன்.
மிஸ்ஸஸ் சிடின்னு ஒரு விவாகரத்தான பெண், அவங்களுக்கு ஒரு நல்ல கார் தேவைப்பட்டுச்சு. ஆனா கையில காசு இல்ல. ஒரு நாள் அவங்க கூட வேலை செய்யறவங்களோட புது கார், அது ஒரு பாண்டியாக் டெம்பஸ்ட்டை ஓட்டி பார்க்கறாங்க. அப்போ அது தன்னோட கார் மாதிரியும் அது ஓட்டுறதுல கிடைக்கிற சந்தோஷத்தையும் ரொம்ப ஆழமா ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் சில நாள் அவங்க பழைய கார் ஓட்டும் போதும் அந்த புது காரை ஓட்டுறதா நினைச்சு அந்த ஃபீலிங்லயே இருந்தாங்க. ஒரே வாரத்துல என்னாச்சு தெரியுமா?
என்னாச்சு?
ரொம்ப நாளா பேசாத அவங்க முன்னாள் கணவர் ஃபோன் பண்ணி ஒரு புது பாண்டியாக் டெம்பஸ்ட் காரை எந்த டவுன் பேமெண்ட்டும் இல்லாம மாச தவணை மட்டும் கட்டுற மாதிரி வாங்க ஒரு வாய்ப்பு இருக்குன்னு, அந்த தவணையை கூட தானே கட்டிடுறேன்னு சொன்னாராம். கற்பனை நாம நினைக்காத வழியில வேலை செஞ்சிருக்க பாருங்க.
அடேயப்பா, இது ஆச்சரியமா இருக்கே.
இன்னொரு உதாரணம், மிஸ்ஸஸ் ஜேகேன்னு ஒரு பெண் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாங்க. அவங்களும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அவங்க விரல்ல கல்யாண மோதிரம் இருக்கிற மாதிரியும் எல்லாரும் அதை பார்த்து வாழ்த்துற மாதிரியும் கற்பனை பண்ணாங்க. தனக்கு ஒரு வீடு வேணும்னு அவங்க கற்பனை பண்ணாங்க. ஆனா அவங்களால அவங்க அக்கா வீட்டு ஃப்ளோர் பிளான் மாதிரி இருக்கிற வீடு தான் கற்பனை செய்ய முடிஞ்சது. கொஞ்ச வாரத்திலேயே ஒருத்தரை மீட் பண்ணி அஞ்சே மாசத்துல அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஓ.
ஆச்சரியம் என்னன்னா, அவங்க கணவரோட வீடு இவங்க அக்காவோட வீட்டோட அதே ஃப்ளோர் பிளான்ல இருந்ததாம். கற்பனையில பதிஞ்ச சின்ன டீட்டெயில் கூட அப்படியே வெளியே வந்திருக்கு.
வாவ்!
இது மாதிரி புது வீட்டுக்கு போன குடும்பம், ரேஸ்ல ஜெயிச்ச அத்லீட்னு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இதெல்லாம் காட்டுறது என்னன்னா, கற்பனையில நாம ஆசைப்பட்டதை ஏற்கனவே அடைஞ்சிட்டதா ஃபீல் பண்றதும் அந்த அனுமானத்துல உறுதியா நிக்கிறதும் எப்படி நம்ம ரியாலிட்டியை மாத்துதுங்கிறது தான்.
அப்போ நெவில் கோடார்ட்டோட போதனைகளோட மொத்த சாராம்சம் இதுதான் சொல்லலாமா? நம்ம கற்பனை ஒரு சாதாரண விஷயம் இல்ல, அது ஒரு கிரியேட்டிவ் பவர். நாம எதை உண்மையா நம்பி உணர்வு பூர்வமா கற்பனை செஞ்சு அதை நடந்துருச்சுன்னு அஸ்யூம் பண்றோமோ, அது நம்ம யதார்த்தமா மாறுது.
மிகச்சரியா சொன்னீங்க. தோற்றங்கள், இப்ப இருக்கிற நிலைமை, இதெல்லாம் பாஸ்ட்ல நாம நினைச்சதோட நிழல் தான். அதை நாம ஏத்துக்க வேண்டிய அவசியமே இல்ல. கற்பனையில நாம விரும்புற முடிவுல வாடுறது மூலமாவும், நான் இருக்கிறேங்கிற நம்ம உண்மையான சக்தியை உணர்றது மூலமாவும், ரிவிஷன் மாதிரி கருவிகளை யூஸ் பண்றது மூலமாவும் நம்ம யதார்த்தத்தை நாமளே உருவாக்க முடியும். அந்த பொறுப்பும் சக்தியும் நம்ம கிட்ட தான் இருக்கு.
இந்த கான்வர்சேஷன் நீங்க கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்குள்ளேயும் சில சிந்தனைகளை தூண்டி இருக்கும்னு நம்புறோம். உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி, இல்ல ஒரு சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற எந்த நெகட்டிவ் அசம்ஷனை தூக்கி போட்டுட்டு நீங்க விரும்புற மாதிரி ஒரு புது பவர்ஃபுல்லான அசம்ஷனை உண்மையா ஏத்துக்கிட்டு அது ஏற்கனவே உண்மைங்கிற மாதிரி வாழ ஆரம்பிக்கலாம். இல்லனா நேத்து நடந்த சின்னதோ பெரியதோ ஏதோ ஒரு பிடிக்காத விஷயத்த இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க கற்பனையில உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி திருத்தி அமைக்க போறீங்க?
யோசிச்சு பாருங்க.
இந்த கருத்துக்களை பத்தி நீங்களே இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்க இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கட்டும். இந்த ஆழமான பார்வைக்கு எங்களோட இணைந்திருந்ததற்கு ரொம்ப நன்றி.